Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
வணக்கம். முடியாத வெள்ளத்தடுப்பு பணிகள், வடியாத துயரம், காரணம் யார், காரணம் என்ன என்றுதான் இன்றைக்கு நாம் பிக் நியூஸ் பகுதியில் பார்க்க இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை கடந்த 16ஆம் தேதி தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தான் அதிகமாக மழை பொழிவை கொடுக்கிற ஒரு பருவமழை. அது மழைக்காலங்களில், பருவமழை காலங்களில் மழை பொழிவு என்பது அதிகமாக இருப்பது இயல்பு. ஆனால் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம், பல இடங்களில் இன்றைக்கு ஓரிரு நாட்களில் ஒரு சிறிய மழைக்கே சென்னையினுடைய மாநகர சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றன. பல இடங்களில் தண்ணீர் தேங்கி பெரும் குடியிருப்புகளையும் வீடுகளிலே குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்திருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஒரு அதி கனமழையோடு தான் தொடங்கி இருக்கிறது. ஆனால் மழை பொழிவு அதற்கேற்ப வடிகால் வசதி இருக்கா, தண்ணி தேங்காமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா என்கிற கேள்வி எல்லாம் எழுகிறது. நம்மோடு நீர் மேலாண்மை பொறியியல் நிபுணர் வெங்கடாச்சலம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி சென்னையில் முதலமைச்சருடைய தொகுதி இருக்கிற கொளத்தூர் பகுதியில் இந்த சிறிய மலைக்கே சாலைகள் எப்படி இருக்குங்கிறத நம்முடைய செய்தியாளர் பாவேந்தன் தெரிவித்திருக்கிறார், பதிவு செய்திருக்கிறார். அதை பார்க்கலாம்.
பருவமழை தொடங்கிருச்சு. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் என்பது தேங்க தொடங்கிருச்சு. என்னதான் சென்னை மாநகராட்சி வந்து மழைநீர் தேங்க விடாமல் பல வழிவகைகள் செய்தாலும் சில இடங்களில் தண்ணீர் தேங்குவது என்பது வாடிக்கையானதாகவே இருக்குது. இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதி, முதலமைச்சருடைய தொகுதியில் தான் இருக்கும். அந்த தொகுதிகளில் தொடர்ந்து சாலை பிரச்சனை இருந்து வருவதாக தகவல் கிடைச்சது. இதே தெருவில் கடைசி வீட்டில் இதே வார்டு உறுப்பினர் இருக்காங்களா, மாநகராட்சியினுடைய வார்டு உறுப்பினர். அவர் இருக்கக்கூடிய இதே சாலையில் தான் தொடர்ந்து இந்த மழையினால் ஏற்படக்கூடிய இந்த மழைநீர் தேங்குவது மற்றும் இந்த சாலை வசதி இல்லாமல் தொடர்ந்து மக்கள் அவதிக்குள்ளாகக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இந்த பகுதிகளில் குண்டும் குழியுமாக சாலைகள் மாறி கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு மேலே ஆகுவதாகவும், தொடர்ந்து இந்த பகுதிகளில் இதற்கு முன்பு மழைநீர் வடிகால் பணி நடைபெற்றதாகவும், தற்போது ட்ரைனேஜ் வசதி செய்து தரப்படுவதாக கூறி தொடர்ந்து இந்த பகுதிகளில் சாலையை அப்புறப்படுத்துவதும் சாலைகளை தோண்டுவதும் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த பகுதிகளில் இருந்து கல்லூரி பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து பெரும் சிரமத்திற்குள்ளாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலை என்பது ஒரு முக்கிய சாலையாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கொளத்தூருக்கு போகக்கூடிய திருவிக்கா நகரிலிருந்து கொளத்தூருக்கு போகக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த பிரதான சாலையில் இப்படி ஒரு செயல் என்பது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு முதலமைச்சருடைய தொகுதிகளில் சாலை வசதி இல்லாமல் குண்டு குழியுமா இருக்கிற சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதனால பருவமழை காலங்களில் சில ஆக்சிடென்ட், அதாவது விபத்து ஏற்படுவதற்கான சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு.
இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது. இதனால் வந்து இந்த கால்வாய் தோண்ட ஆரம்பித்தாங்க, அது முன்னாடியிலேருந்தே இருக்குது. சரி, இது மழைக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகும் சொல்லிட்டு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தது. ஆனால் அதுக்கப்புறம் ரோடு உடனே போட்டு முடிச்சிருக்கணும், அது போடலை ரொம்ப நாளாகவே. அந்த பக்கம் பல்லவன் சாலைக்கு போகிற வழியிலேருந்து பிளாக் பண்ணால் இந்த பக்கம் தான் வரணும் ஃப்ரீயாக மக்கள். இன்னும் இரவு நேரத்தில் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பள்ளம் குழி அது எங்கே இருக்குன்னு தெரியாது. சில நேரத்தில் மின்சாரமும் சரியாக வந்து வேலை செய்யாது. அதனால் குழந்தைங்களும் நம்ம வயசானவங்களும் போகும்போது எந்த இடத்துல விழுவாங்களோ யாருமே தெரியாது. நிறையா விபத்து இங்கே வந்து நடந்திருக்கு. அதை சீக்கிரமாக வந்து மாநகராட்சி வந்து நடவடிக்கை எடுத்து அதை பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி முதலமைச்சர் தொகுதியில் வந்து அது சீக்கிரமாக இன்னும் நடக்கணும். அந்த இடத்துல இது வந்து லேட் ஆகிறதுனால வந்து எங்கள் அவரோட தொகுதியில் ரொம்ப லேட் ஆகுது. அவரோட பார்வைக்கு இதை எடுத்துகிட்டு போகணுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
இந்த வெற்றி நகர் வரதராஜ நகரில் இருக்கக்கூடிய அந்த சாலை என்பது முக்கிய பிரதான சாலையாக இருக்குது. திருவிக்கா நகர்லேருந்து கொளத்தூருக்கு செல்வதாக இருக்கட்டும், கொளத்தூரிலிருந்து திருவிக்கா நகர் செல்வதாக இருக்கட்டும், கனரக வாகனத்திலிருந்து 4 சக்கர வாகனம், 2 சக்கர வாகனங்கள் என பல இதில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் இந்த மழை காலங்களில் தொடர்ந்து இந்த மாதிரியான சிக்கலுக்கு உள்ளாகுவது மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பு உள்ளாகக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சர் இந்த தொகுதிகளை ஓட்டு கேட்க வரும்போது இது முக்கியமான தொகுதி, குறிப்பாக இது என்னுடைய தொகுதி, இதில் எல்லா பிரச்சனையும் சரி செய்யப்படும், மக்களுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் உங்களுடன் ஸ்டாலின் மூலியமா இது சரி செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் உங்களுடன் ஸ்டாலின்ல இவங்க மனு கொடுத்துருக்காங்க. இருப்பினும் இந்த பிரச்சனை என்பது இந்த குண்டு குழியுமா இருக்கக்கூடிய சாலைகளை இதுவரைக்கும் சரி செய்யப்படாத சூழல் இருக்கு. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகேஷுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொகுதிக்குள்ளாகவே மழைநீர் வெள்ள தடுப்பு பணிகள், வடிகால் பணிகள் எப்படி நடந்திருக்கிறது, சாலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். சென்னையை பொறுத்த வரைக்குமே வெள்ள தடுப்புக்கு நிரந்தர தீர்வு காணுன்ற வகையில் IAS அதிகாரி திருப்புகழ் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அவர்கள் ஆய்வு அறிக்கையும் அரசிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த அடிப்படையில் கடந்த 4.5 ஆண்டுகளில் மட்டுமே 5000 கோடி ரூபாய்க்கு மேலே வடிகால், மழைநீர் வடிகால் மற்றும் வெள்ளத்தடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட இப்போதும் சென்னை மாநகராட்சி பகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மட்டுமே 100க்கும் மேற்பட்ட இடங்களில் அந்த மழைநீர் வடிகால் பணிகள் முடிவு பெறலை. அதனால் ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்படும் என்று ஆய்வுகளில் தெரிய வந்திருக்கிறது. ஏன் இப்படி பாதிப்பு? நான் வெங்கடாச்சலம், இப்போ சென்னையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற தடுப்பு மழைநீர் வடிகால் பணிகள் சரியாக இருக்கா?
சரியாக இருக்காங்கிறத வந்து எந்த கோணத்தில் சொல்கிறேன்னா, மழைநீர் வடிகால் பணிகள் வந்து வடிகால் வாய்க்கால் பணிகள் வந்து ஓரளவுக்கு ஒரு 85% வரைக்கும் முடிச்சிருக்காங்க. திருப்பி இந்த மெட்ரோ பணிகளால் சில இடத்துல கட் பண்ணுறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் வந்து இந்த தண்ணி நிற்கிற விஷயம் வந்து வருஷம் வருஷம் நம்ம எப்படி பேசுகிறோன்னா, நம்ம ஊர்லலாம் மழை பெஞ்சால் கொண்டாடுவோம், வானம் பார்த்த பூமி மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுவோம். இங்கே சென்னையில் மட்டும் மழை பெஞ்சாலே நம்ம அது ஒரு சந்தோஷமான விஷயமாவே கொண்டாடுறதில்ல. ஆனால் நான் சொல்கிறேன், அதை கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எதை வச்சு சொல்கிறேன்னா, அதே இயற்கை கொடுக்குற கொடை, அது மிகப்பெரிய கொடை, அது திருப்பி கிடைக்காது, அவ்வளோ சுத்தமான தண்ணி கிடைக்காது.
இயற்கை கொடுக்கிற பரிசு அது.
ஆனால் அதே மழையை திட்டுற ஒரு ஆள் வந்து அவர் தண்ணிக்கோசரம் மாதம் ஒரு 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் தண்ணியை வெளியில் காசு கொடுத்து கேன் தண்ணி வாங்குறாரு. உங்கள் வீட்டிலே உங்கள் இடத்துல அந்த தண்ணியை பாதுகாப்பாக பூமியில் மழைநீர் சேமிப்பு பண்ணால் சுத்தமான தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட போய் இன்னும் சேரல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது சேர்ந்தாலே இந்த மழைநீர் சேமிப்பில் ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால் மழையை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாவோ தண்ணி தேங்கி நிற்குதோ அப்படி மாதிரி நினைக்காதீங்க. அதில் நடந்து நடந்து பார்த்தா தான் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்னென்னா, அது சாக்கடை தண்ணியாக கலந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அரசாங்கத்துக்கிட்ட வந்து சொல்கிறது. எல்லா மக்கள் அதை அவங்க பார்க்கும்போது அவங்க தோன்றது எல்லாமே அது அழுக்கு தண்ணியாக இருக்குமோ சாக்கடை தண்ணியாக இருக்குமோ அப்படிங்கிறது தான் பெரிய சிக்கலாக இருக்குது. இது முடிவடைஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு போனால் நான் சொன்ன மாதிரி ஒரு 85-90% வரைக்கும் முடிஞ்சிருக்கு. ஆனால் எல்லாமே நிறைய இடத்துல வந்து கனெக்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மெட்ரோ வாட்டர் ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ப்ரிகாஷனாக எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக மழை பெய்யுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முன்கூட்டியே அரசாங்கம் அதை வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் இந்த தேங்குறதை வந்து கம்மி பண்ணியிருக்கலாம். ஆனால் மழைநீர் தேங்குறதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மக்கள் பார்க்க வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
மழைநீர் வடிகால் பணிகள் நீங்கள் நடந்து பெரும்பான்மையாக முடிஞ்சிட்டு கொஞ்சம் தான் முடியலைன்னு மாநகராட்சியும் சொல்லுது. ஆனால் அதுக்கான கட்டமைப்பு சரியாக இருக்கா? மழைநீர் வடிகால் அந்த நீர் வழித்தடம் இருக்குல்ல, நீர் போகிற போக்கில் சரியாக தேங்காமல் செஞ்சுருக்காங்களா, இல்லை பேரளவில் செஞ்சுருக்காங்களா, இல்லை மழைநீர் வடிகாலுக்கு தனி, பாதாள சாக்கடைக்கு தனி தனியாக இருக்கணுமே, எல்லாம் ஒன்றா கலந்து இருக்கா? அதுதான் குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க
இது மழைநீர் வடிகால் வாய்க்காலுங்கிறத விட அது கழிவுநீர் வடிகால் வாய்க்காலாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நடைமுறையில்.
ஆமாம், எதை வச்சு சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ மழைநீர் வடிகால் வாய்க்கால் வந்து இப்போ எல்லாமே மழைநீர் வடிகால் வாய்க்காலை பற்றி பேசுகிறோம். ஒரு மார்ச் ஏப்ரலில் வந்து அதே மழைநீர் வடிகால் வாய்க்காலில் உள்ளே போய் பாருங்கள், ஒரு அடியிலேருந்து 1.5 அடி தண்ணி நிற்கும். என்ன தண்ணின்னா கழிவுநீர் தண்ணி நிற்கும். அப்போ என்ன ஆகும்னா, அந்த மழைநீர் வடிகால் வாய்க்காலில் இவங்க கழிவு நீரை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்தந்த வீட்டிலேருந்து அந்தந்த பில்டிங்லேருந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதை அரசாங்கம் ஃபஸ்ட்டு முழுமையாக தடுக்கணும். ஏன்னா மேலேருந்து இறங்கும்போது ஒரு சுத்தமான தண்ணி வந்து கிரவுண்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டாக சாக்கடையாக மாதிரி தான் வெளியில் போகுது. அதனால் அது மழைநீர் வடிகால் வாய்க்கால மழைநீர் வடிகாலுக்கு மட்டுமே பயன்படுத்தினா தான் அந்த தண்ணியை நம்ம வந்து ரெக்கவர் பண்ண முடியும். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சாக்கடையாக போயிடுச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக மொத்தமாக அந்த கிரவுண்ட் வாட்டரே வீணாக போயிடும். நீங்கள் இந்த can water வாங்குறதுக்கு காரணமே நீங்கள் அந்த மழைநீர் வடிகால கழிவுநீர் வடிகால் வாய்க்காலாக மாறுறதால தான் கேன் வாட்டரே வாங்குறோம். காரணம் என்ன, அந்த தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக போகல. நீங்கள் அந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் தண்ணி போய் நேராக போய் அந்த ஆற்றுல கலக்கும் போது பாருங்கள், தண்ணி வந்து சுத்தமான தண்ணி வந்து இப்போ வரும் ஓரளவுக்கு. அந்த மழை நல்லா ஹெவியாக பெய்யும் போது. நீங்கள் நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா அதில் சாக்கடை தண்ணி போயிட்டுருக்கும். அதுவே மிகப்பெரிய ஒரு அடையாளமாக சொல்லலாம். அதுதான் அரசாங்கம் முக்கியமாக பார்க்கணும்.
மழைநீர் வடிகால் அமைப்பு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கழிவுநீர் ஓடையாக தான் வடிகாலாக தான் போயிட்டுருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் இந்த அவலம்தான்.
எல்லா மாநகராட்சியிலும், மதுரை, கோவை, திருச்சி.
மாநகராட்சியில் ஊராட்சி, பேரூராட்சி எல்லா இடத்துலையுமே மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் வந்து முழுமையாக கழிவுநீர் வடிகால் வாய்க்காலாக தான் இருக்குது. அரசாங்கம் வந்து முதல்ல வந்து ஒரு ஊரில் ஒரு கட்டமைப்பு எடுக்கணும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், இப்போ கும்பகோணம் இருக்குன்னு வச்சுங்களேன். கும்பகோணத்தில் வந்து மழைநீர் வடிகால் வாய்க்கால் இருக்குது. அங்கே ஸ்டாம் அது ஆழ்குட இது கழிவுநீர் வடிகாலுக்கும் பண்ணியிருக்காங்க. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜும் பண்ணியிருக்காங்க. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வந்து எங்கே கனெக்ட் ஆகுது, எந்தெந்த இடத்துல போகுது அப்படின்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் வாய்க்கால்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே கலரில் தான் இருக்கும். அப்போ மழைநீர் வடிகால் வாய்க்காலோட ஃபஸ்ட்டு ஒரு ஏரியாவை டெவலப் பண்ணும்போது மழைநீர் வடிகால் வாய்க்காலில் கம்பல்சரி வந்து கழிவு நீரை கலக்கக்கூடாது அப்படிங்கிறத அரசாங்கம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சிட்டியில் மெயின் சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா மதுரை, சென்னை, கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் வாய்க்கால் வந்து மேலே வந்து மூடி இருக்கும். மற்ற எல்லா ஊர்களையும் பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் வாய்க்கால் திறந்துருக்கும். குப்பையை தூக்கி மக்களே தூக்கி போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டென்ஸ் அடைச்சிட்டு இருக்கும். அப்புறம் மழை பெஞ்சா ஆட்டோமேட்டிக்காக போய் அடைச்சிக்கும். நீங்கள் நிறைய சமூக வலைதளங்களில் பார்த்துருப்பீங்க, உள்ளேருந்து இந்த ட்ரைன்லேருந்து அவ்வளோ பிளாஸ்டிக் பாட்டில்ஸும் எதுவும் தூக்கி வெளியில் போட்டிருப்பாங்க. அது அல்றவனும் ஒரு மனுஷன், அந்த மனுஷன் தாங்கிற ஒரு உணர்வு நமக்கு இருந்தால் தான் நம்ம அள்ளி தூக்கி போடாமையாவது இருப்போம். இதெல்லாம் ஒரு சமூக பிரச்சனையாகவே இருக்குது. இது ஒரு ஒரு வாட்டியும் இதை நம்ம சரி பண்ணணும்னு ட்ரை பண்ணுறோம், ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது. அது அரசாங்கம் தான் முழுமையாக இறங்கி பண்ணணும்.
இப்போ இந்த வெள்ளத்தடுப்பு மழைநீர் வடிகால் பணிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த கொசத்தலையாறு ஒருங்கிணைந்த வடிகால் திட்டத்தின் கீழே மட்டுமே 763 கிலோமீட்டர் தூரத்துக்கு 2500 கோடி ரூபாயில் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. சரியாக முடியலை அப்படிங்கிறாங்க. இப்போ நிறைய இடங்களில், குறைந்த இடங்கள்ல தான் முடியலைன்னு மாநகராட்சி சொல்லுது. ஆனால் நம்ம காட்சிகளில் பார்க்குறப்ப சாலைகள் படுமோசமாக இருக்குது, பல குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்து இருக்குது, வெள்ளை நீர் வடியாமல் இருக்குது, தேங்கி இருக்கிற தண்ணி இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. நிறைய இடங்கள் தண்ணி சூழ்ந்து தேங்கியே இருக்குது. இன்னொன்று, இப்போ நிறைய இப்போ மாநகராட்சியுமே அறிவிச்சிருக்காங்க, நிறைய இடங்களில் மோட்டார் பம்புகள் அல்லது இயந்திரங்கள் தயார் நிலையில் இருக்குது தண்ணியை வெளியேற்றுறதுக்கு. தண்ணி பெய்கிற மழை நீர் பூமிக்குள்ள தானாக உறிஞ்சப்பட வேண்டுமா அல்லது சேகரிக்கப்பட வேண்டுமா, வெளியேற்றி அது சாக்கடையோடு கலக்க வேண்டுமா?
இது வந்து ஒரு 60 வருஷம் நடந்த ஒரு நிரந்தர தப்புன்னே சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இன்றைக்கி மதுரையோட ஹைகோர்ட்டு கலெக்டர் ஆஃபீஸ் எதில் இருக்குன்னா ஒரு ஏரி மேலே இருக்குது. விழுப்புரம் அப்படி தான். நீங்கள் அதிகப்படியான கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா ஏரி மேலே தான் இருக்குது.
சென்னைக்குள்ளே நிறைய
சென்னையில் நிறைய, நம்ம இங்கே நுங்கம்பாக்கத்தில் கூட ஏரி தெருவுனே ஒரு தெரு இருக்கும். அப்போ நம்ம ஏரிகள் முழுவதுமே என்ன பண்ணணும்னா அங்கங்கே மூடிட்டு, அதான் ஏரி இல்லை அந்த இடத்துல ஏரி தான் நுங்கம்பாக்கம்.
ஏரி தெருவு இருக்குது, ஏரி இருக்கா?
இது எல்லாமே ஒரு ஒரு ஏரி தான். இப்போ இந்த ஏரிகள் எல்லாம் அழிக்கப்படும் போது அந்த தண்ணியோடைய வாட்டம் வந்து கிரேடியன்ட் வந்து எல்லாமே நம்ம அங்கங்கே ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி பில்டிங் ஆகிட்டோம். அப்போ வாட்டம் இல்லாமல் அங்கங்கே ஸ்டாக்னேட் ஆகி நிற்கிது. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் சாலைகள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட சாலையின் உயரத்தில் இருக்கா அப்படின்னா அது இல்லை. அந்த சாலையை கனெக்ட் பண்ணி தான் இவங்க மழைநீர் வடிகால் வாய்க்கால் போடுறாங்க. அப்போ போடாமல் இருக்கிறதால என்ன ஆகும்னா அங்கங்கே ஸ்டாக்னேட் ஆகும்போது தண்ணியை பம்ப் பண்ணுற மாதிரி தான் ஆகுது. அப்போ ப்ராப்பர் கிரேடியன்ட் இருக்கா, ஸ்லோப் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் வலியுறுத்துறோம், அதை செய்கிறாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான்.
இந்த நவீன இப்போ இருக்கிற இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, இதை இன்னும் நவீனப்படுத்த வேண்டிய தேவை இருக்கா, இல்லை இதையே ஒழுங்காக செய்தால் போதும் அப்படிங்கிற, ஒழுங்காக பராமரித்தா போதுங்கிற மாதிரி இருக்கா?
இல்லை, இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நம்ம தெரியாமல் கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் வந்து இப்போ இருக்கிற உடனடியாக செய்ய வேண்டியது, எங்கெங்கெல்லாம் மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் இருக்கோ அந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி உள்ளே போகிறதுக்கு ஒரு ட்ரைன் ஒன்று வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 2க்கு 2 சைஸ் தான் இருக்கும். ஆனால் அந்த ட்ரைன் வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு 8 அடிக்கு 2 அடி, 10 அடிக்கு 2 அடி அந்த மாதிரி இருக்கணும். எதனால் அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, மழை பெஞ்சா இவங்க ட்ரைனுக்கு கீழே எதுவும் ஃபில்டர்லாம் வைக்கிறதில்ல. அது ட்ரைன் வச்சுருப்பாங்க, ஒரு தொட்டி மாதிரி கட்டிருப்பாங்க, ஒரு பைப் வச்சுருப்பாங்க, தண்ணி போயிட்டே இருக்கும். ரொம்ப ஓவர் ரெயின்ஃபால் இருந்தது, அதிகமாக மழை பெஞ்சுன்னா அதை தூக்கி விட்டு தண்ணி டைரெக்டாக போகும். டைரெக்டாக போச்சுன்னா குப்பையெல்லாம் போய் அடைச்சிக்கும். நான் சொல்கிறது இந்த சின்ன சைஸை எடுத்துட்டு ஒரு 8 அடிக்கு 10 அடிக்கு வைக்கும்பொழுது வளர்ந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணுறாங்க. அதில் ஒரு 3 ஃபில்டர் வைங்க. மழை பெஞ்ச உடனே தண்ணி வந்து அந்த ட்ரைன் உள்ளே போயிட்டு அந்த குப்பையெல்லாம் நீங்கள் அந்த மழை விட்ட உடனே எடுத்துகிட்டு குப்பையை அள்ளிடலாம். இங்கே என்ன பிரச்சனைனா, மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் உள்ள இறங்கி மனிதர்கள் வந்து அதை பொறுக்கிறாங்க. அந்த விஷயம் இல்லாமல் பண்ணலாம், அந்த விஷயம் இல்லாமல் பண்ணலாம். அதுக்கு அரசாங்கம், அதாவது நான் சொல்றது இந்த அடைச்சிக்கிட்டு இருக்கிறத உடனே சரி பண்ணுறதுக்கு இது போர்க்கால அடிப்படையில் செய்யலாம், இது அடுத்த மழைக்குள்ளே செய்யலாம். அப்போ இது செய்யும் போது என்ன ஆகும்னா மிகப்பெரிய மேன் பவர் வந்து நிறைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர்லேருந்து எல்லாருமே அங்கே தான் நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய இந்த சிஸ்டமை கரெக்டாக பண்ணால் இவ்வளோ எல்லாருடைய நேரமும் மிச்சமாகும்.
இல்லை, அங்கே தான் சார் அடுத்த கேள்வி வருது. முதலமைச்சர் ஆய்வு பண்ணுறார், துணை முதலமைச்சர் போய் ஆய்வு பண்ணுறாரு. ஆனால் மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிகமாக தான் இருக்குங்கிறது இயல்பு. அப்போ அதே நேரத்தில் இவ்வளோ இது போன்ற சிரமங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இதே போன்ற மக்கள் சிரமத்தையும் சந்திக்க வேண்டும் தான் அப்படிங்கிறத இயல்பு ஆக்கிட்டாங்களா?
இல்லை, இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு நிபுணர் குழு வைக்கணும், ஒரு திங்க் டேங்க்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது.
ஏற்கனவே திருப்புகழ் குழு ஒன்று கொடுத்து பரிந்துரை கொடுத்துருக்காங்கல்ல,
இல்லை, அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேனே. அவங்க நிர்ணயிக்கப்பட்ட சாலையின் உயரத்தை வந்து கரெக்டாக கடைபிடிச்சு அதுக்கோசரம் நீங்கள் அந்த மழைநீர் வடிகால் வாய்க்காலை அமைத்தால் மட்டுமே இந்த பிரச்சனை சரியாகும். எவ்வளோ பெரிய
அதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டு இப்போ சாலையை வந்து சுரண்டி எடுத்துட்டு தான் நம்ம போடணும், உயரமாக்கக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்களே, அது பின்பற்றலையா?
பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்கள் இது இன்டெப்த் இல்லாமல் மேலோட்டமாகவே சொல்கிறேனே, நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மீனாட்சி கோயில் வந்து தண்ணியில் மூழ்கிச்சு.
சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து தண்ணியில் மூழ்கிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அப்பப்போ தகவல் பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ நிறைய புராதன சின்னங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீரில் மூழ்குது. எதனால் நம்ம நீரில் மூழ்குதுன்னா சாலையின் உயரம் மேலே ஏற்ற ஏற்ற கோயில்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 கோயில்கள் வந்து நம்முடைய அதாவது உலகத்தில் அதிகமாக ஹிந்து கோயில் இருக்கிறது, உலகத்தில் அதிகமாக சர்ச் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா புராதன சின்னங்கள் அதிகமாக உள்ளது வந்து நம்ம இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் மூழ்குது. இவங்க உத்தரவு போட்டிருந்தாலும் கடந்த 45-50 வருஷமாக சாலைகள், ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் மவுண்ட் ரோடு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 32 லேயர் மேலே தூக்கியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டுமே சாலையின் உயரம் வந்து 3 இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சு வரைக்கும் உயரம் தூக்குறாங்க. அப்போ எடுத்துட்டு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முக்கியமான சாலைகளை மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை இன்னும் வந்து கட்டாயப்படுத்தணும், இன்னும் சரியாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.
மழைநீர் வடிகால் பணிகள் தாமதமாகறதுக்கு மெட்ரோ பணிகளும் ஒரு காரணம். ரொம்ப நிறைய போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதிகளில் தான் அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஆய்வில் என்ன சொல்கிறாங்க, இது மாநகராட்சி சொல்லுது. இன்னொரு ஆய்வில் என்னென்னா கிட்டத்தட்ட 107 இடங்களில் பணிகள் முடியாமல் இருக்கிறதுனால ஒரு பெரிய வெள்ள ஆபத்து சென்னைக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க.
இல்லை, இது மாநகராட்சி வந்து மிகச்சிறந்த பொறியியல் நிபுணர்கள்லாம் இருக்கிறாங்க. இது இந்த மெட்ரோ பணி நடக்குதுங்கிறது அவங்களுக்கு எல்லாம் ஆல்ரெடியே தெரியும். முடிந்த அளவுக்கு வந்து சில இடங்கள்ல வந்து ஒர்க் பண்ண முடியாத இடத்துல டெம்பரவரி ஹியூம் பைப்பு, காங்க்ரீட் குழாய்களை வச்சு தண்ணி வடிகிறதுக்கான ப்ராசஸும் பண்ணுனா தற்காலிகமாக தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம சென்னையை கடந்து பார்ப்போம் சார். சென்னை மட்டும்தான் இப்படி இருக்கா, இல்லை பிற மாநகராட்சிகள் திருச்சி, சேலம், நெல்லை, மதுரை உள்ளிட்ட கோயம்புத்தூர் போன்ற மாநகராட்சிகளும் இப்படி தான் இருக்கா?
இல்லை சார், எல்லா மாநகராட்சிலையும் இதே பிரச்சனை தான் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, நீங்கள் திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் வந்து கோயம்புத்தூரில் வந்து 570 கிலோமீட்டருக்கு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் வந்து பண்ணியிருக்காங்க, அதாவது மழைநீர் வடிகால் வாய்க்கால். அதே திருச்சியில் பார்த்தீங்கன்னா 741 கிலோமீட்டருக்கு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு ஒரு பெருநகரங்கள்லையும் பண்ணியிருக்காங்க. அது வந்து இதே பிரச்சனை தான் அங்கேயும் இருக்குது. அதாவது சரியான வாட்டத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். நான் அரசாங்கத்தில் திருப்பி திருப்பி ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை நிரந்தரமாக சரி பண்ணணும்னா ஒரு ஏரியாவில் இப்போ ஒரு ரோடு போகணுன்னா அதோட ரோடு லெவலை மார்க் பண்ணி அங்கே ஒரு மார்க் கொடுத்துருங்க. அதை தாண்டி ரோடு போடக்கூடாதுங்கிறத வந்து பர்மனெண்ட் பண்ணாமல் ஹைட்டு நீங்கள் சொல்லி சொல்லிட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, போய்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஹைட்டு சொல்கிறீங்க.
இப்போ இன்றைக்கி உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்குது. இந்த 40-50 வருஷமாக பண்ணதெல்லாம் திருப்பி நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு எப்படி திருப்பி போடுவாங்க? அதை கணக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வீடு தண்ணியில் மூழ்கி இருக்குது. இப்போ கட்டும் போதே பேஸ்மெண்ட் ஹைட்டு 5 அடி 6 அடி வச்சு எதுக்கு கட்டணும்? இந்த மாதிரி பிரச்சனைலாம் மெயினான காரணம் என்னென்னா, நீங்கள் சொல்கிற எல்லா நகரங்கள்லையும் இதே பிரச்சனை இருக்குது. அப்போ இதே பிரச்சனை இருக்கும்போது இதே மாதிரி மழைநீர் வடிகால் வாய்க்காலை வந்து கழிவுநீர் வடிகால் வாய்க்காலாக தான் பயன்படுத்துகிறாங்க.
அதே மாதிரி அங்கே இருக்கிற மழைநீர்
அது அந்த நீர் வழித்தடத்துக்கு ஏற்ற இருக்கா சார்? அந்த வாட்டத்தில் இருக்கா?
அங்கேயும் இதே பிரச்சனை தான் இருக்குது. நான் ஒரு ஒரு இடமும் ஆய்வு பண்ணும்போது செக் பண்ணும்போது தண்ணி வாட்டத்துக்கு போதா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். அதே நேரத்தில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இங்கே வந்து திறந்த வெளி மழைநீர் வடிகால் வாய்க்கால் கிடையாது. அங்கே எல்லாமே திறந்த வெளி மழைநீர் வடிகால் வாய்க்கால் இருக்கு.
எங்க
ஆனால் அது மழைநீர் வடிகால் வாய்க்காலாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, அது கழிவுநீர் வடிகால் வாய்க்காலாக மாற்றப்பட்டிருக்கு.
எங்க பிற மாநகராட்சியில் சொல்றீங்க?
மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி எல்லாத்துலேயுமே சொல்கிறேன்.
நகராட்சிகளில்
அப்போ என்ன ஆகுதுன்னா மக்கள் அதில் குப்பையை தூக்கி போடுறாங்க. அதாவது என்ன சொன்னால் அந்த அந்த இடமே வந்து மொத்தமாக வீணாக போயிடுது. அந்த வாய்க்காலே மழைநீர் வடிகால் வாய்க்காலாக இல்லை. அப்போ மழைநீர் வடிகாலை வந்து நம்ம மழையை வாங்கி சாக்கடையாக மாற்றி அனுப்புகிறோம். இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா,
அதில் அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, மக்களுக்கும் பொறுப்பு இருக்குது, ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்குது.
மக்களுக்கு அதிகமாடியான பொறுப்பு இருக்கு, அரசுக்கு அந்த கவனம் இல்லைன்னா அடுத்த தலைமுறைக்கு தண்ணியை வந்து காசாக தான் மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன் நான் திருப்பி திருப்பி.
அது இன்னொன்று சொல்கிறாங்க சார், இப்போ மழைநீர் வடிகால் பணிகள் அமைச்சிருக்காங்கல்ல, அந்த வாய்க்கால்கள் அமைச்சிருக்காங்கல்ல, அது நிறைய இடங்களில் சாக்கடையோடு தான், கழிவுநீர் சாக்கடையோடு தான் இணைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு பெருமழை வர்றப்ப உடனடியாக தண்ணி, அது அதிகமான தண்ணி அங்கே வந்து ஃபோர்ஸ் ஆகுது. அப்போ அதனால் வந்து அந்த கொள்திறன் வந்து இல்லை, அது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உடைஞ்சி இன்னும் வந்து சேதமும் கழிவுநீர் அதிகமாக கலந்து தொற்று நோய்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க.
இப்பயே அப்படிதாங்க இருக்கு, நடைமுறையிலே அப்படிதான் இருக்கு.
நடைமுறையிலே இப்போ அப்படி தான் இருக்கா?
நான் அரசாங்கத்திட்ட சொல்றது ஒன்றே ஒன்று என்னன்னா, சில விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். நீங்கள் மழைநீர் வடிகால் வாய்க்காலில் புதுசாக எங்கே கட்டினாலும் கழிவு நீரை அதை கனெக்ட் ஆகக்கூடாது. இல்லைன்னா கழிவுநீர் வாய்க்கால அதை எல்லாமே கன்வெர்ட் பண்ணிட்டு மழைநீர் வடிகாலுக்கு இன்னொரு லைன் போட்டுங்க. ஏன்னா தண்ணி திருப்பி கிடைக்காது, அடுத்த தலைமுறைக்கு தண்ணி கிடைக்காது. பைப்பில் அடித்து தண்ணி குடித்த காலம் போய் பாட்டிலில் வாங்கி குடிக்கிற அளவுக்கு வர்த்தகமாக ஆயிடுச்சு. அந்த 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 தண்ணியோட நிலைமை அப்படி ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் வந்து, ஊரில் கிராமப்புறங்களில் இங்கே இருக்கிற இதே கல்ச்சர் அங்கே மாறி அங்கேயும் தண்ணி பைப்பில் அடித்து குடிக்காமல் கேனில் வாங்கி குடிக்கிற லெவலுக்கு வந்து நம்முடைய மனநிலையை கொண்டு போயிடுச்சு. இந்த மழைநீர் சேகரிப்பில் இருக்கிற ஆர்வம் இல்லாததால சொல்கிறேன் நான்.
இல்லை, இது வந்து தெரியாமல் நடக்கிற தவறா, இல்லை திட்டமிட்டே நடக்கிற தவறா?
இல்லை, இதை வந்து கவனக்குறைவால் நடக்கிற தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். அரசாங்கம் வந்து இது ஒரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அதை பார்த்தாலே கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இல்லை உங்களை போன்ற நிபுணர்களும் சூழலியல் ஆர்வலர்களும் இதை தொடர்ந்து சொல்லிட்டு தானே வர்றாங்க. ஏன் அதை அரசு செவி கொடுக்க மறுக்குது? அது
அது அரசாங்கத்தை தான் கேட்கணும். இன்னொரு பிரச்சனை இருக்குது, அது நம்ம அதை பேசாமல் விட்டுரு போகிறோம். இப்போ மழை வந்து ஒரு ஒரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா இந்த டெல்டா பகுதியில் வந்து மழை அணைகள்லாம் அங்கங்கே இருக்கிற அணைகள் ஏரிகள்லாம் வந்து மழை பெய்யும் போது மேட்டூர் அணையில் வந்து தண்ணி நல்லா இருக்கும், அதிகமாக இருக்குது, யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறோம். சில சமயம் தண்ணி பிரச்சனைக்கு, காவிரி பிரச்சனைக்கு நம்ம பேசுகிறோம். மேட்டூரோட கொள்ளளவில் ஒரு 8.5லேருந்து 10 TMC அளவு உள்ள சில்ட்டு வந்து படிஞ்சிருக்கு. அந்த சில்ட்டை ஃபஸ்ட்டு எடுத்தாலே அதுலேயே ஒரு மிகப்பெரிய தண்ணீர் தேக்கத்தை எடுக்கலாம். தண்ணியை இருக்கிறத தேக்கிறதுக்கான வழிகளும் அரசாங்கம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறேன். அது மாதிரி சொல்லணும்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம்னா, இங்கே புழல் ஏரி வந்து மண்ணை வந்து அங்கே தூர்லாம் வார தேவையில்லை, ஏலம் விட்டாலே போதும். இவங்க ஏலம் விட்டாலே அந்த காசை எடுத்தே வந்து அங்கே ஒரு பெரிய பூங்கா அமைக்கலாம், ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கலாம், அதுலேருந்து வர்ற வருமானத்தை எடுத்து இந்த செலவுகள்லாம் செய்யலாம். அதே மாதிரி போரூர் ஏரிலாம் எனக்கு தெரிஞ்சு தூர்வாரி நான் பார்த்ததே கிடையாது. தூர்வாரினா மண்ணை ஏலம் விட்டாலே போதும், அதுலேயே அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வருமானம் வரும். இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏரிகளை வந்து தூர்வாரத்துக்கு பதிலாக ஏலமாக விட்டோம்னா இன்னைக்கு நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய பண்ணுறாங்க, கட்டுமானம் வந்து நிறைய நடக்குது, நிறைய சாலைகள்லாம் செஞ்சு போட்டுட்டு இருக்கிறதால அங்கே மண்ணெல்லாம் தேவைப்படுது. இதை பயன்படுத்தினாலே இன்னும் நிறைய நம்ம வளங்களை வந்து சேமிக்கலாம்.
இப்போ நிறைய காட்சிகளை சில சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது சார். இப்போ பல வெளிநாடுகளெல்லாம் மழை பெஞ்சு ஒரு 10 நிமிஷத்தில் அல்லது ஒரு மணி நேரத்துக்குள்ளெல்லாம் சுத்தர வடிஞ்சிருது. இப்போ மழை பெஞ்சு சுவடே இல்லாமல் இருக்குது. அதுபோல் இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், என்ன செய்யணும்?
அதுபோல் வரணும்னு அரசாங்கம் நினச்சா கண்டிப்பாக முடியும். நான் சொன்ன அந்த முக்கியமான 4 விஷயங்களை நான் சொல்லிடுறேன். என்னென்னலாம் பண்ணுனா இந்த விஷயத்தை முற்றிலுமாக ஒரு ஒரு வாட்டியும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மந்திரிகளும் போய் நிற்கவே தேவையில்லை சார். மழை வந்து வெயில் அடிக்கிற மாதிரி சாதாரண ஒரு விஷயமா கொண்டாடுற விஷயமா மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கு நான் என்னென்ன சொன்னால், ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கிரேடியன்ட். மழை நீர் வாய்க்கால்கள் அதோடைய வாட்டத்துக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்து அரசாங்கத்திற்கு வேணும். இன்கேஸ் இல்லைன்னா அந்த இடத்துல என்ன பம்பிங் ஸ்டேஷன் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த ரிப்போர்ட்டில் பார்க்கணும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து அந்த மழைநீர் வடிகால் வாய்க்காலில் கண்டிப்பாக கழிவுநீர் கலக்கக்கூடாதுங்கிறத அரசாங்கம் வந்து உறுதியாக இருக்கணும். இல்லையா அதை கழிவுநீர் வடிகால் வாய்க்காலாக இருக்குன்னா நீங்கள் பக்கத்தில் மறுபடியும் ஒரு மழைநீர் வடிகால் வாய்க்கால் போட்டு தான் ஆகணும். இல்லைன்னா அதில் பார்த்தீங்கன்னா கொசு உற்பத்தி, இந்த மழை முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் டெங்கு, மலேரியா ஒன்று ஒன்றா ஆட் ஆகிட்டு இது எல்லாமே அரசாங்கத்திற்கு செலவு தான். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் எல்லாமே நான் சொன்ன மாதிரி அந்த சைஸ் வந்து 2க்கு 2, 3க்கு 3 தான் வச்சுருக்காங்க. அது வந்து 8க்கு 2, 6க்கு 2, 10க்கு 2 வைக்கும்போது ஃபில்டர் வைக்கும்போது இந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் உள்ள இறங்கி க்ளீன் பண்ணுறது வந்து தவிர்க்கப்படலாம். அப்போ படும்போது சுத்தமான தண்ணி உள்ளே போகும். இது இல்லாமல் இன்னொரு பெரிய பிரச்சனையை ஒரு ஒரு வாட்டியும் பார்த்துட்டு இருக்கிறோம். முக்கியமாக அரசாங்கத்துக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு நான் சொல்கிறேன், மழை அதிகமாக பெஞ்சுது அப்படின்னா மிகப்பெரிய ராட்சத பம்புகளை வச்சு தண்ணி வெளியேற்றணுன்ட்டு நம்மளுடைய கழிவுநீர் ஆழ்துளை கிணறுகளில் அந்த ஆழ்துளை ஸ்டாம் வாட்டர் ட்ரைனில் இது கழிவுநீர் வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா உள்ள பைப் போட்டிருக்கிறதுல இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கழிவுநீர் வாய்க்காலோட மூடி எடுத்துட்டு ஒரு அந்த ஹை ப்ரெஷர் மோட்டர் வச்சு உள்ள தண்ணி வச்சு அடிக்கிறாங்க. தண்ணியை மழைநீர் வடிகால் வாய்க்கால்லையும் போகிறது மட்டும் இல்லாமல் கழிவுநீர் குழாயிலையும் வச்சு அடிக்கிறாங்க. இப்போ அடிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வாய்க்கால் உள்ள தண்ணி இந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது அது 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி கீழே போட்ட ஒரு பைப் அது.
பைப்
அப்போ அந்த காலத்தில் போட்ட பைப்பு. அப்பப்போ என்ன பண்ணணும், ஒரு இதுலேருந்து அந்த சேம்பரில் வந்து வேறு வேறு புது புதுசாக வீடு கட்டும்போது கனெக்ட் பண்ணுவாங்க. இந்த ப்ரெஷரில் அதையெல்லாம் பிச்சுக்கிச்சுன்னா கிரவுண்டு வாட்ரு, அதாவது தண்ணியோட தன்மை முற்றிலுமாக கெட்டு போயிடும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாக்கடையாகவே போயிடும்.
நிலத்தடி நீரும் மாசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆயிட்டு.
மாசம் ஆகிட்டு இருக்கு. அரசாங்கம் அதையும் கவனம் செலுத்துங்கிறது என்னோட கோரிக்கை.
நன்றி சார், நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து.
மகிழ்ச்சி, நன்றி.
மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருப்போம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.